Hi hello friends, welcome to Dharun Sunthar family. ஒரு பத்து நாட்களாகவே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அன்பு கட்டளை, அக்கா மணி சேவிங் வீடியோ போடுங்க, மணி சேவிங் வீடியோ போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. மணி சேவிங் வீடியோனா நம்ம வீட்டு செலவுகளை மிச்சப்படுத்துறது எப்படி அப்படிங்கிறது தான். நம்ம வந்து பொம்பளைங்க என்னதான் மிச்சப்படுத்தி இறுக்கி இறுக்கி பிடிச்சி சேமித்து வச்சாலும் இந்த ஆம்பளைங்க வெளியில் போகும்போது உதறி விட்டு தான் வராங்க. ஒவ்வொரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்க செலவு கம்மியாக இருப்பாங்க, பொம்பளைங்க தெருவில் வர்றதெல்லாம் வாங்கி வாங்கி செலவு பண்ணுவாங்க. இப்படி ரெண்டு விதமாக இருக்கு இல்லையா? அதில் நான் எந்த விதம்னு கேட்டிங்கன்னா, ஒரு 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 டைப்பாகவே கொண்டுட்டு போவேன். ஒரே டைப்பாகவே கொஞ்சம் கம்மியாக செலவு பண்ணுற மாதிரியே போவேன். ஃபஸ்ட்டு நான் எப்பயுமே சொல்கிறது தான், மிச்சப்படுத்துகிறத ஆரோக்கியத்திலே சாப்பாட்டிலே மிச்சப்படுத்தாதீங்க, மற்றபடி ஆடம்பரத்தில் மிச்சப்படுத்துங்க. அதை நான் இது எப்பயுமே சொல்லுவேன். ஃபஸ்ட்டு அரிசி பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், அஞ்சு கிலோ அரிசி வாங்கிக்கிருவாங்க. அஞ்சு கிலோ அரிசி இதை வாங்கி வச்சுக்கிருவோம். நேற்று வாங்கினதுனால வெளியிலேயே இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை, காட்டணுங்கிறதுக்காக எடுத்து வைக்கல. நேற்று வாங்கிட்டு வந்து வச்சாங்க, அப்படியே இருக்குது டேபிள் மேலேயே. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சு கிலோ அரிசி வந்து பிள்ளைகளுக்கு எனக்கு ஒரு பத்து நாளைக்கு வருங்க, பத்து பதினஞ்சு நாளைக்கு வரும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நான் ரெண்டு பசங்களுக்கு மட்டும்தான் அரிசி, கூட என்னைக்காவது அவரும் சாப்பிடுவார். மற்றபடி எங்கள் வீட்டுக்காரரு உடம்பு வெயிட்டாக இருக்கிறதுனால குதிரைவாலி அரிசி தான் சாப்பிடுவார். அதில் தான் சோறாக்கி வைப்பேன். அது வந்து ஒரு கிலோ எண்பது ரூபா. அது வந்து ஒரு மாதத்துக்கு ரெண்டு பை வாங்கி வச்சுக்கிறேன். சும்மா அந்த இவ்வளோ இவ்வளோ போட்டாலே நிறைய வந்துடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆக்கி வச்சுக்கிருவேங்க. இந்த மாதிரி தான் அவருக்கு சாப்பாடு. காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துலேயே மார்க்கெட் இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கும்பகோணம் சந்தையில் பார்த்தேன் அப்படின்னு கரண்டு போயிடுச்சு. நம்ம வாட்டுக்கு பாட்டு பாடி சிரிக்க போகிறாங்க. பாப்பாவும் எந்திரிச்சிரும் கரண்டு போச்சுன்னா. அந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து காய்கறிகள் வந்து ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி காய்கறிகள் வாங்கி வச்சுக்கிறோம். காய்கறிகள் சின்ன பையங்கிறதுனால அவங்க அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. நானும் எங்கள் வீட்டுக்காரும் காய்கறி நல்லா சாப்பிடுவோம். இப்போ பத்து நாளைக்கு ஒரு வாட்டி காய்கறி. ஆனால் அந்த வெங்காயம் தக்காளி வாரத்துக்கு ஒரு வாட்டி, ஆறு நாள் ஏழு நாளைக்கு ஒரு வாட்டி வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து டெய்லி காலையிலையும் சட்னி, சாயந்தரமும் சட்னி, தக்காளி சட்னியை விட்டால் என்னை மாதிரி பொம்பளைகளுக்கு வீட்டில் உள்ள இல்லத்தரசிகளுக்கு என்ன செய்கிறதுனே தெரியாது. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, மற்ற சட்னி வைக்கணும்னா செலவாகுங்கிறதுனால வைக்கிறதில்ல. என்னைக்காவது கூட கூட இட்லி சாம்பார், என்னைக்காவது பருப்பு இருந்தால். பருப்பு வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் ஒன்றாந்தேதியெலாம் வாங்க மாட்டேன். ஒரு பத்து தேதி இருக்கும்போது தான் பருப்பு வாங்க போவேன். ஏன்னா ஒன்றாந்தேதினா பட்டு முப்பது நாள் இருக்கே, ஒரு கிலோ பருப்பை வச்சு என்ன செய்கிறது அப்படின்ட்டு நமக்கு மண்டைக்குள்ளே குருவி ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால் நான் என்ன செய்வேன்னா பத்தாந்தேதி தான் எங்கள் வீட்டுக்காருக்கு ஞாபகப்படுத்துவேன். பத்தாந்தேதிக்கு மேலே தான் போய் சாமான் எல்லாம் வாங்கிட்டு வருவார். ரெண்டரை கிலோ சீனி தருவாங்க. நாலு பேர் இருக்கோமா, ரெண்டரை கிலோ தானே அப்படித்தான் நினைக்கிறேன். ஜீனி வந்து நான் வெளியில் வாங்கவே மாட்டேன். விட விட அமாவாசை இந்த மாதிரி பாயாசம் வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக செலவாகும் ஜீனி. ஆனால் வெளியில் வாங்குறது கிடையாது.
ரேஷன் கடையில் கொடுக்குற ஜீனியை வச்சு சமாளிச்சுக்கிருவேன். அதே மாதிரி எண்ணெய் எண்ணெய் ஒவ்வொரு வீட்டில் நிறைய செலவு பண்ணுவாங்க. நான் ரேஷன் கடையில் வாங்குகிற எண்ணெயை ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு வச்சுக்கிருவேன். அந்த பூரி சுடுறது, அப்பளம் சுடுறது, அந்த எண்ணெயெல்லாம் சுட்டுட்டு அந்த பூரி சுட்ட எண்ணெய், சிக்கன் வறுக்கிற எண்ணெய் அதெல்லாம் வந்து தனியாக மூடி மூடி வச்சு தோசை ஊற்றையில இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எதுலையாவது குழம்பு தாளிக்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அப்படியே செஞ்சு விட்டுருவேன். ஒரு மீன் குழம்பு ஊற்றுறோம்னா மீன் குழம்புல கொஞ்சமாக ஊற்றி தாளித்து விட்டோம்னா அந்த வாடைகள்லாம் வராது. அதே மாதிரி மீன் வறுத்த எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் தனியாக எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு பாட்டிலில் போட்டு மூடி வச்சுக்கிட்டு அதை ரொம்ப நாள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் நான் என்ன செய்வேன், அளவாக தான் ஊற்றி அப்படியே சிம்மில் வச்சு வறுத்தோம்னா அந்த மீனுக்கு வந்து அதிக எண்ணெய் தேவைப்படாது. அப்படி மீறி கொஞ்சம் கொஞ்சம் இருந்துச்சுன்னா தோசைக்கல்லில் தடவி விட்டுருவேன். அது வந்து வாடை வருமானம் வராது. ஏன்னா மீன் வாடை வராது. அந்த அந்த எண்ணெய் அந்த மீன் வறுவல் அந்த பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாசனை தான் வரும். நான் நிறைய அதை வச்சுக்க மாட்டேன், கொஞ்சமாக தான். ஆனால் சிக்கன் வறுத்த எண்ணெயெல்லாம் அந்த வாடை வந்து வராது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்லைனில் பொருட்கள் வாங்குறது. எனக்கு தெரிஞ்சு போன வருஷம் என் பையனுக்கு, சின்ன பையனுக்கு பள்ளிக்கூடம் போகையில் bag, water can, lunch box மூணு சேர்ந்து காம்போவில் நூறுரூவாய்க்கு விற்றுச்சு. ஆசைப்பட்டு நூறுரூவாய்க்கு இப்படி தராங்களே, நூறுரூவாய்க்கு எப்படி பேக்கு வாட்டர் can தராங்க, லஞ்ச் பாக்ஸ் தராங்க, எப்படி தராங்கன்னு தெரியலன்ட்டு வாங்கினேன். பார்த்தா அது வந்து நம்ம துணி பை இருக்கு பாருங்க, கடையில் துணி பை சாமான் வாங்குவோம் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு வாரத்துலேயே கிழிஞ்சும் போச்சு. அடுத்து வந்து நான் வந்து ஆன்லைனில் அவ்வளோவா பொருட்கள் வாங்க மாட்டேன். ஆனால் எனக்கு பாப்பா பிறந்தா கெவுன்லாம் விலை கம்மி கம்மியாக இருக்குங்க மீஷோலலாம். ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க பாருங்க. பாப்பாவுக்காக நான் வாங்கின கவுனு மீஷோவில் நான் வாங்கினேங்க. இது நூறுரூவா தான். ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். நல்லா இருக்குதா? இதை வந்து அடுத்த மாதம் எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வருது, அதுக்கு போட்டுக்கலாங்கிறதுக்காக போடாமையே எடுத்து வச்சுருக்கேன். நான் வாங்கின ஒரு பொருள் மீஷோவில் வாங்கினது இதுதான். பாப்பாவுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கினேன். இது ஒன்று தாங்க நான் வாங்கினேன். அதுவும் விலை கம்மியாக இருந்துச்சுங்கிறதுனால. இன்னொன்று இந்த ஜிபேலலாம் பண்ணால் எண்பது ரூபா தானா அந்த நூறுரூவா கவுனு. என்கிட்ட ஜிபே கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னால் வாங்க வேண்டாம், நல்லா இருக்காது, துணிமணியில் காசு போடக்கூடாதுன்னு சொல்லுவார். நான் வந்து துணிமணியில் காசு போட மாட்டேன். பொம்பளை பிள்ளையாக இருக்கிறதுனால ஆசைப்பட்டு இந்த ப பாப்பாவுக்காக ஒன்று எடுத்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆன்லைனில் தேவையில்லாத பொருட்களை வாங்கி வாங்கி குமிச்சு வைக்கிறீங்க வீட்டில், அதை பயன்படுத்தவும் மாட்டீங்க. ஒரு கூடை அழகாக இருக்கும், ஒரு ஏதோ ஒரு சேலையோ சுடிதாரோ ஏதோ அழகாக இருக்குன்னு பார்த்து வாங்குவீங்க. ஒரு வாட்டி போடுவீங்க, அடுத்த வாட்டி போட மாட்டீங்க. ஃபிட்டாக இல்லை, லூஸாக இருக்குது அப்படின்ட்டு கழட்டி மூலையில் போட போகிறீங்க. இதெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் செலவை குறைச்சிக்கிறதுக்கான சில வழிமுறைகள். ஆன்லைனில் பொருட்கள் வாங்குறதை தவிர்க்க தவிர்க்கவும். ஆனால் யூடியூப்பில் நாங்கள் இங்கே போடுறோம் பார்த்தீங்களா, இப்போ நான் பேசிக்கிட்டு இருக்கேன், கீழே இந்த இந்த இடத்துல வந்து சில இது பொருட்கள் வந்து வரும். அது வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் சைட்லேருந்து எங்களுக்கு கொடுக்குற ப்ரோக்ராம். அதை நாங்கள் விலை கம்மியாக காம்போ ஆஃபரில் போடுறோம். யாராவது வாங்குனீங்க அப்படின்னா எங்களுக்கு கமிஷன் தருவாங்க. ஒரு ரூபா, இப்போ ஒரு நூறுரூவா பொருள் வாங்குறீங்க அப்படின்னா நாலு ரூபா ரெண்டு ரூபா அந்த மாதிரி கமிஷன் வந்து எங்களுக்கு ஆடாகும். இது யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த ரகசியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்து வந்து தெருவில் வர்றது போடுறது எல்லாத்தையும் வாங்கி வாங்கி போடுறது. வீட்டில் காய்கறி இருக்கும், இருந்தாலும் ஏதாவது ஒரு காய்கறி வருதுன்னா வாங்குறது. வீட்டில் ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கும், இருந்தாலும் தெருவில் வர்றதை வாங்குறது. இது வந்து தேவையில்லாத செலவுகள். அடுத்து வந்து நான் எதில் செலவு பண்ண மாட்டேன்னு பார்த்தீங்கன்னா, என்னது, ஒரு நிமிஷம் இருங்க யோசிச்சுக்கிறேன். முக்கியமானதுங்க கரண்ட் பில்லு. எங்கள் வீட்டில் ஒரு ஃபேன் தான் இருக்குது, டேபிள் ஃபேன் ஒன்று ஓடுது. பாப்பா வேறு கரண்ட் இல்லாமல் ஆட்டி விட்டு எந்திரிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் இந்த ஒரு ஃபேன் தான் மேலே ஓடுறது. இப்போ பாப்பாவுக்கு வெயில் அடிக்கிறதுனால அந்த எரிச்சல் வரக்கூடாதுங்கிறதுக்காக டேபிள் ஃபேன் போட்டு விட்ருக்கேன். டேபிள் ஃபேன் போட்டு விட்ருக்கேன். வாஷிங் மிஷினு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, துணி அதிகமாக இருந்தால் மறுநாள் போடுவேன். இந்த மாதிரி தான். இப்போ பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நான் அடிக்கடி வந்து துணி போடுற மாதிரி தான் இருக்குது. எனக்கு கரண்ட் பில்லு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா அந்த மாதிரி தான் வரும். ஆனால் இதுக்கு முன்னாடி நான் வாடகை வீட்டில் இந்த வாஷிங் மிஷின் எனக்கு இல்லை அப்படின்னா எனக்கு நூறுரூவா கரண்ட் பில்லே வந்ததில்லை, நூறுரூவா கட்டியிருக்கேன், அது கம்மியாக கட்டியிருக்கேன். இந்த மாதிரி தான் எனக்கு கரண்ட் பில்லு வரும். அது எதனாலனா, உங்கள் வீட்டில் கரண்ட் அடுப்பு இருக்குது பார்த்தீங்களா, சில பேர் சிலிண்டரை மிச்சம் பிடிக்கிறேன் அப்படின்ட்டு கரண்ட் அடுப்பை யூஸ் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு சிலிண்டர் கூட ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்க, அதில் வந்து விலை கம்மி, அவ்வளோ ஒன்றும் அதிகம்லாம் இல்லை. ஆனால் கரண்ட் பில்லு அந்த ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு ஆயிரரூவா எழுநூறுவா கூட தான் வரும். முடிஞ்ச அளவு கரண்ட் அடுப்பை யூஸ் பண்ணுறதை விட்டுட்டீங்க அப்படின்னா கரண்ட் பில்லு கம்மியாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், பார்த்துட்டு சொல்லுவீங்க, அக்கா நீங்கள் சொன்னது உண்மைதான், தங்கச்சி நீங்கள் சொன்னது உண்மைதான், நீங்கள் சொல்கிறீங்களா இல்லையான்னு பாருங்கள். கரண்ட் அடுப்பை வந்து அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சிலிண்டர் காலி ஆயிடுச்சு, வர்றதுக்கு ஒரு நாள் ஆகும், அப்போ இல்லைன்னா அவசரத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை விட்டுட்டு சுடு தண்ணி போடுறேன், சுடு தண்ணி சிலிண்டரில் போட்டால் சிலிண்டர் காலியாயிரும், அப்போ கரண்ட் அடுப்பில் போட்டால் கரண்ட்டு கூட வராதா சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம அறியாமைகள் தான். நான் வந்து இப்போ தெருவில் நான் என்கிட்ட காய்கறிகள் இருக்குது, நான் வேண்டான்ட்டு நான் காய்கறிகள் வாங்க போக மாட்டேன். இப்போ தெருவில் வீடு தேடி வந்து இந்த ரெண்டு முருங்கைக்காயை பத்து ரூபான்னு ஒரு ஆத்தா கொடுத்துட்டு போகிறாங்க. இதை நான் வாங்கி வச்சுருக்கேன். ஒன்று வந்து இன்றைக்கி குழம்பு காலையிலே வச்சுட்டேன், கொண்டக்கடலை புளிக்குழம்பு. நாளைக்கு ஒன்று வச்சுக்கிருவேன். இன்னும் மறுநாள் ஆடி அமாவாசை இருக்குது வியாழக்கிழமை, சாம்பாரில் போட்டுக்கிருவேன். இப்படி நம்ம வச்சுக்கலாமே தவிர அந்த பொருள் இருக்கும்போது நம்ம கடையில் போய் வாங்கலாமா? இல்லை நம்ம வீட்டில் இருக்கும்போது வந்தால் இருக்குங்கன்ட்டோம்னா முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரி தான். இன்னும் நிறைய தகவல்கள் சொல்கிறேன், நான் எப்படி சேமிப்பேங்கிறத சொல்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். கீழே ஹைப் பாயிண்ட் வரும். வாரத்தில் மூணு வாட்டி எனக்கு கொடுக்கலாம். ஹை பாயிண்ட் மறக்காமல் கொடுங்க. பாய்.